ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேர மேலாண்மை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பாக வீட்டிலிருந்து படிக்கக்கூடிய பெண்களுக்கு எப்படி நேரத்தை கையாள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கான வீடியோ பதிவு தான் இது. நான் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணியிருக்கேன். நான் படிக்கும்போது எப்படியெல்லாம் டைம் வந்து மேனேஜ் பண்ணேன், எந்த டைமில் எந்தெந்த சப்ஜெக்ட் வந்து படித்தேன், அப்படி படிக்கிறது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். காலையில் எந்திரிச்சதும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையிலேயே மேக்ஸ் தாங்க பார்க்கணும். நானும் மேக்ஸ் தாங்க பார்த்தேன். மேக்ஸ் வந்து காலையில் ப ஏன் வந்து மேக்ஸை வந்து சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, மற்ற டைமில் நம்ம வீட்டில் வந்து ஆளுக்கு இருப்பாங்க, பேசிகிட்டே இருப்பாங்க, இடையில வந்து டிஸ்டர்பன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, சின்ன பசங்களெல்லாம் வீட்டில் வச்சுருப்பிய மேக்ஸ் வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ பேனாவை வந்து என்ன பண்ணுவாங்க, சின்ன பசங்களே பறித்து வச்சுக்குவாங்க. நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணுறது என்ன ஆகுறோம், இடையிலே வந்து தடைபட்டுரும். அதற்காக காலையிலேயே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத டைமில் நீங்கள் மேக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், மேக்ஸில் நல்ல ஸ்கோர் வாங்கலாம். காலையில் மேக்ஸ் பார்த்துட்டு ஆறு மணிக்கு மேலே என்ன பண்ணுங்க, பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஒன்பது மணிக்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சிருங்க. நைன் தேர்ட்டி வரை கூட நீங்கள் வந்து டைம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு திரும்ப ஒன்பது டு பதினொன்று நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஜிஎஸ்ல ஏதாவது ஒரு சப்ஜெக்டை வந்து என்ன பண்ணுங்கள், சூஸ் பண்ணுங்கள். ஜிஎஸ் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டாக தமிழ் மேக்ஸ் அப்படிங்கிறது டெய்லி கொண்டு போகணும். ஜிஎஸ் வந்து டெய்லி வந்து ஒரு சப்ஜெக்ட் வந்து படிக்கிறது சிறப்பு. ஏன்னா எல்லாத்தையும் படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைம் இருக்காது. ஓகேங்களா? அப்போ ஜிஎஸ்ல ஏதாவது இப்போ வந்து பாலிட்டினா பாலிட்டி வந்து எடுத்துக்கோங்க. ஒம்பது டு பதினொன்று என்ன பண்ணுறீங்க, பாலிட்டி ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், புதுசாக படிக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு லெசனாவது அட்லீஸ்ட் வந்து கவர் பண்ணலாங்க. ஹையர் ஸ்டாண்டர்டில் ஒரு லெசன் கவர் பண்ணுங்கள். அது ரிலேட்டடான லோயர் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு லெசன் வந்து என்ன பண்ணுங்கள், கவர் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஜிஎஸ் வந்து நோட்ஸ் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணால், ஜிஎஸ்க்கு கட்டாயம் நோட்ஸ் எடுக்க சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து நோட்ஸ் எடுக்கணும். எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், காலையில் எடுத்து ஜஸ்ட்டு புக் எடுத்து ரீட் பண்ணுங்கள். புதுசாக படிக்கிறவங்க, பழசாக படிக்கிறவங்க பிரச்சனை இல்லை, ரிவிஷன் பண்ணுங்கள். புதுசாக படிக்கிறவங்க புக் எடுத்து ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணிவிட்டு அந்த லெசனை யூடியூப்பில் போய்ட்டு டீச் பண்ணி வீடியோஸ் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அந்த வீடியோஸில் எந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி இருக்கோ ஒரு வீடியோஸ் வந்து செலக்ட் பண்ணி ஜஸ்ட்டு வந்து கேளுங்க. அந்த வீடியோஸையும் கேட்டு முடித்துட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் ஒன்லைனர் வந்து புக் வச்சுருக்கேன். அந்த லெசனை அப்படியே ஒன்லைனர் எல்லாம் எடுத்து என்ன பண்ணுவேன், மக்கப் பண்ணுவேன். ஒன்ஸ் வந்து என்ன பண்ணுவேன், புக் எடுத்து ரீட் பண்ணுவேன், வீடியோ பார்ப்பேன். அதுக்கடுத்து ஒன்லைனராக அப்படியே மக்கப் பண்ணுவேன். மக்கப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவேன், நோட்ஸ் எடுப்பேன். ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சு ஒரு பாடம் வந்து ஈஸியாக படிச்சிருவேன். நீங்கள் ஒரு லோயர் ஸ்டாண்டர்டில் இருக்கிற இந்த மாதிரி ஒன்றுமே இருக்காது, ஹையர் ஸ்டாண்டர்டில் இருக்கிறது தான் இருக்கும். இப்படி ரெண்டு பாடம் எடுத்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்ல ஃபிஃப்டி டேஸில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஹண்ட்ரட் லெசன்ஸ் வந்து என்ன பண்ணலாம், ஜிஎஸ் வந்து நோட்ஸ் எடுக்கலாம். தமிழுக்குமே வந்து நோட்ஸ் எடுத்துக்கணும். இப்போ சிலபஸ் வைஸ் பண்ணியிருக்கனால சிலபஸ் வைஸ் மட்டும் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கை வந்து என்ன பண்ணிக்கோங்க, படிச்சுக்கோங்க. இப்போ ஒன்பது டு பதினொன்று என்ன பண்ணுங்க, நீங்கள் ஜிஎஸ் படிக்கிறீங்க. ஜிஎஸ் படிக்கும்போது படிச்சுட்டு குக்கிங் டைம் இருக்குல்லையா, நம்ம வந்து சமையல் பண்ணிகிட்டு இருப்போம். மத்தியான டைமில் சமையல் ஓடிட்டுருக்கோம். அந்த சமையல் டைமில் நீங்கள் என்ன பண்ணணும், ஜிஎஸ் வீடியோவே என்ன செய்யணும், ரன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் கேட்டுகிட்டே வந்து சமையல் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். சமையல் ஒரு பக்கம் பார்த்துட்டு வீடியோவையும் ஒரு பக்கம் பார்த்துட்டே இருங்கன்னா அந்த டைமையும் வந்து என்ன பண்ண மாதிரி இருக்குது, நம்ம ஸ்டடிக்கு வந்து யூஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து ஜிஎஸ் வந்து ஓடிட்டே இருக்கும். சமையல் முடிக்கும் போது வீடியோ கேட்டுருவீங்க, முன்னாடி புக்கு ஏதாவது ரீட் பண்ணுங்கள். முடிச்சுட்டு ஒன்லைனர் ஏதாவது வச்சுக்கோங்க. அந்த லெசன் வந்து தெரியுதான்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு அதை வந்து என்ன பண்ணுங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு கையோடு என்ன பண்ணுங்கள், நோட்ஸ் எடுத்துருங்க. இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு மணிலேருந்து மூணு முப்பது வரை என்ன பண்ணுங்கள், நோட்ஸ் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டைமை நீங்கள் வந்து மத்தியான டைமை அதிகமாக என்ன என்ன பண்ணால் நம்மளுக்கு வந்து தூக்கத்துக்கு வந்து சிலர் வந்து செலவழிச்சிங்க. அந்த தூக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மத்தியான டைமையே நம்ம வந்து ரெண்டு சப்ஜெக்டை வந்து என்ன பண்ணணும், ஸ்ப்ளிட் பண்ணணும். ஏன்னா நல்லா நீங்கள் யோசிங்க, ஒரே சப்ஜெக்டை இப்போ தமிழ்லேயே வந்து ரெண்டு இயல் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு வேகம் இருக்கும். ரெண்டு இயல் தாண்டி மூணாவது இயல் நாலாவது இயல் போகும்போது திரும்ப நீங்கள் தமிழை படிக்கும்போது என்ன ஆகும், அந்த டைமெல்லாம் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகும், எதுவுமே படிக்காத மாதிரி ஃபீல் ஆகும், எரிச்சல் வரும். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், சப்ஜெக்டை ஒரு நாளைக்கு மாற்றி மாற்றி படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ இப்போ மூன்றிலிருந்து அஞ்சு வந்து என்ன பண்ணுங்கள், தமிழ் வந்து ஆரம்பிச்சிருங்க. இந்த டைமில் என்ன பண்ணணும், நோட்ஸ் படிக்கிறீங்க, படிச்சுட்டு என்ன பண்ணுங்க, நோட்ஸ் எழுதி வச்சுட்டு தான் போகணும். ஜிஎஸ் வந்து விட்டுட்டு போனோம் அப்படின்னா மறந்துடும். நோட்ஸையும் எடுத்து வச்சுருங்க. மூன்றரை வரை என்ன பண்ணுங்கள், ஜிஎஸ் வந்து நோட்ஸ் எடுக்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சு மணி வரை அதுக்கு மேலே போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஜிஎஸ்ஸும் வச்சுட்டு இருந்தீங்கன்னா என்ன வந்துடும், தூக்கம் வந்துடும், அவ்வளோதான். அதோட என்ன பண்ணணும், நம்ம தமிழ் தமிழ் என்ன பண்ணணும், மாற்றி விட்டுறணும். மூன்றிலிருந்து அஞ்சு வரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், தமிழ் எடுத்து ஒரு ஒரு ஏழோ ரெண்டு ஏழோ உங்களுக்கு வந்து எவ்வளோ படிக்கணும், நீங்கள் தாராளமாக தமிழ் வந்து ஒரு நாளைக்கு மூணு ஏழு வந்து போடலாம். மூணு ஏழாக போட்டு முடிச்சாமே என்ன பண்ணலாம், ஈஸியாக தமிழை வந்து கவர் பண்ணிடலாம். தமிழை வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மூன்றிலிருந்து அஞ்சு மணி வரை அப்போ நீங்கள் வந்து தமிழ் பார்க்குறீங்க. ரிமைனிங் இருக்கிற டைம் எல்லாம் என்ன பண்ணுங்கள், தமிழுக்கே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டைம் வந்து நம்ம கூட பசங்க இருப்பாங்க, ஃபேமிலியில் இருக்கிற மெம்பர்ஸ் இருப்பாங்க, அவங்கெல்லாம் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், தமிழ் படிக்கலாம். ஆனால் ஜிஎஸ் மேக்ஸை வந்து நீங்கள் வந்து அப்படி பண்ண முடியாது. இடையில வந்து டிஸ்டர்பன்ஸ் வந்து வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், நம்மளுக்கு வந்து பெரிய எரிச்சல் வரும். அப்போ பசங்களே வந்தாலும் என்ன பண்ணுவோம், பசங்க மேலே நம்ம டென்ஷனாக காட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி டைம் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணி பண்ணி படிங்க. ஈவினிங்கில் வந்து டைம் கிடச்சிச்சு அப்படின்னா நைட் டைமில் என்ன பண்ணுங்கள், டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஒரு டெஸ்ட்டு இன்னைக்கு படித்தோம், படித்தது வந்து எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணலாம், செக் பண்ணி பார்க்கலாம். தூங்கும்போது என்ன பண்ணுங்க, தமிழ் படிக்கலாம். ஏன்னா தூக்கம் வராமல் இருக்கும். ஏன்னா மற்ற சப்ஜெக்ட் படிச்சிங்க அப்படின்னா நைட்டே வந்து தூக்கம் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம காத்துட்ருப்போம். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தமிழ் படிச்சிங்கன்னா உங்களுடைய தூக்கம் வந்து தடைபடும். கொஞ்சம் ஈஸியாக வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஜிஎஸ் படித்தோம் அப்படின்னா தூக்கம் வரும். ஓகேங்களா? நைட்டு வந்து எப்போவுமே பத்து மணிக்குள்ளே நீங்கள் வந்து தூங்க பாருங்கள். பத்து மணிக்கு மேலே போனீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து நீங்கள் வந்து சீக்கிரம் எந்திரிக்க முடியாது. அதிகாலையில் என்ன பண்ணலாம், நீங்கள் நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி படிங்க. கண்டிப்பாக வந்து இப்படி படிச்சுட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்ன பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து சோர்வாகாமல் படிக்கிறதுக்கு இந்த ஸ்டடி மெத்தட் வந்து யூஸ் ஆகும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நான் வந்து படிச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் படித்து பாருங்கள். Thank you friends. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.